அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம சேனல் Tamilstock, நான் சுந்தர். ஸோ இன்றைக்கி மார்க்கெட் முடிஞ்ச பிறகு எல்லாருமே சொல்லுவாங்க, பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டுக்கு வந்து ஒரே சைடாக போயிருக்கான், கிட்டத்தட்ட லோ டு ஹை 200 பாயிண்ட் போயிருக்கான், 26,050 க்ளோஸ் ஆயிருக்கு. அதுக்கு முடிஞ்ச பிறகு ஒரு காரணம் சொல்லலாம். 25,910லேருந்து மார்க்கெட் மூமெண்டம் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இதெல்லாமே முடிஞ்ச பிறகு ஒரு லைனை மார்க் பண்ணி இங்கே நிறையா சொல்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. பட் நம்ம இன்றைக்கி மார்க்கெட் ஓப்பனிங் ஆகிறதுக்கு முன்னாடியே ஸோ அஸ் பர் ஒரு ப்ரீசார்ட் மூலயமா மார்க்கெட்டோட கண்டிஷன் என்னவா சொல்லியிருந்தோம். ஸோ இந்த மூமெண்டமுக்கு காரணம் புட் செல்லரோட செல்லிங்கும் தென் கால் செல்லர்ஸோடைய பையிங்கும் தான் அப்படிங்கிறத நம்ம மார்னிங்கே எப்படி அப்டேட் கொடுத்துருந்தோம். தென் SniperTheory கண்டினியூஸாக பார்க்குறவங்களுக்கான ப்ராப்பர் என்ட்ரி எக்ஸிட் எங்கே இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இன்றைக்கி இன்டெப்த்தாக பார்க்க போகிறோம். ஸோ அதனால் வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ கடைசி ஒரு அப்டேட்டும் இருக்குது, நம்ம பார்த்துக்கலாம்.
இங்கே கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் பர்பஸ் மட்டுமே. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர் ரீட் பண்ணிக்கோங்க.
Good morning all silver and gold members. So first ஒரு 2 மினிட்ஸ் வந்து நேற்றோட போஸ்ட் மார்க்கெட் அனலைசிஸ் பார்த்துடலாம், ஓகேங்களா? ஸோ நேற்றோட மார்க்கெட் அப்படிங்கிறது 26,000 வந்து கால் ஆப்ஷன், 26,000 புட் ஆப்ஷன் வந்து நம்ம என்ன பண்ணியிருந்தோம், ஏடிஎம் எடுத்திருந்தோம். தென் இங்கே ஓப்பன் ஆப்போனண்ட் யார் பார்த்துருந்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ 25,900 புட்டும் இங்கே 26,100 காலும் பார்த்துருந்தோம், கரெக்டுங்களா? இதான் நம்ம நேற்று பார்த்துருந்த கண்டிஷன். இப்போது நேற்று என்ன நடந்தது ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, 26,000 call option premium previous day close below இருக்கும்போது ஓடிஎம் 25,900 கண்டிப்பாக அவனுடைய க்ளோஸ் டு இவனோட க்ளோஸ் வரைக்கும் டார்கெட் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இதுவே அவன் ஸ்னைப்பர் பிரேக் டவுன் பண்ணிட்டான் அப்படின்னா கண்டிப்பாக 25,900 ஆப்போனோட ப்ரீவியஸ் டேவோட க்ளோஸ்க்கு மேலே இருந்தால் தான் ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி சொல்லியிருந்தோம், கரெக்டுங்களா? நேற்று ஸ்னைப்பர் பிலோ ட்ராவல் ஆகியுமே 25,900 என்ன பண்ண முடியல அப்படின்னா 73 சொல்லக்கூடிய இந்த ஏடிஎம்மோட க்ளோஸ் அப்போ போக முடியல, கரெக்டுங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், மேனிப்புலேஷன் ட்ரேட் பண்ணுவோம், we shape U shape நடக்க வாய்ப்பு இருக்குது, கரெக்டுங்களா? But 26,000 call option sniper below trade ஆகிட்டு இருந்தான், கரெக்டுங்களா? ஆனால் 10:35க்கு 25,900 காலு எக்ஸாக்ட்லி இங்கே வந்து ஒரு டேப்டு இங்கேருந்து மார்க்கெட் ரிவர்ஸில் ஆனால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 50+ பாயிண்ட்ஸ். இதான் நமக்கு கிடைச்ச முதல் ட்ரேடு, ஓகேவா? ஸோ ஆஃப்டர் that பார்த்தீங்கன்னா 26,000 புட்டு எக்ஸாக்டாக ஸ்னைப்பரில் வந்து ஆஃப்டர் 2, அதாவது நம்ம சொன்னோம்ல 1:30 to 2 o'clock இந்த இடத்துல வந்து 0 டிகிரி நடக்க வாய்ப்பு இருக்குன்னு சொன்னோம் பார்த்தீங்களா? அந்த எக்ஸாக்டாக அந்த 2 o'clock என்ன பண்ணிட்டா மார்க்கெட் வந்து மூமெண்டம் ஸ்டார்ட் பண்ணிட்டான், we shape recover. So அதுதான் நம்ம என்ன பண்ணிருப்போம் அப்படின்னா 2 0 to hero V shape, that's all today post market நேற்று கொடுத்துருந்தோம், ஓகேங்களா? சரி, இப்போ இன்றைக்கான கண்டிஷன் போகலாம். So market trend 5 minutes still bearish தான், அதில் டவுட் வேண்டாம். பட் இருந்தாலும் இந்த பிளேஸில் மார்க்கெட் என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லாங் கன்சால்டேஷன் நடந்துகிட்டு இருக்குது, ஓகேங்களா? ஸோ இது வந்து லாஸ்ட்டாக வந்த ஒரு ஹை பாயிண்ட், இது லாஸ்ட்டாக வந்த ஒரு லோ பாயிண்ட். இந்த ஹைக்கு லோவுக்கு பிட்வீனில் தான் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ஃபுல்லாகவே ட்ரேட் ஆகிட்டு இருந்திருக்கு ஒரு 2 நாளாக, கரெக்டாக?
அப்போது இந்த ஹைக்கு லோவுக்கு பிட்வீனில் கன்சால்டேஷன் ஆகும்போது பையிங் கிடைச்சா பையிங், செல்லிங் கிடைச்சா செல்லிங் அப்படின்றதான் கண்டிஷன் இருக்கும் ஒரு டெக்னிக்கலாக நம்ம ட்ரேட் பண்ணும்போது. இப்போ இதுவே நான் செல்லர்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ண போகிறேன் அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ணக்கூடியது ப்ரீவியஸ் டேவோட க்ளோஸு 25,910. இதுக்கு நியரஸ்டில் இருக்கக்கூடிய ரவுண்ட் ஃபிகர் 25,900. கரெக்டுங்களா? இது ஒரு ரேஞ்சு. இந்த ரேஞ்சஸ்லேருந்து மார்க்கெட் மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும், இந்த ரேஞ்சிலேருந்து மார்க்கெட் கீழே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். எப்படினாலும் ப்ரீவியஸ் க்ளோஸ் வந்து மேலே கீழே போய் தான் ஆகணும். அப்போ மேலே போகக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி இருந்துச்சுன்னா அது காலோட ப்ராஃபிட் புக்கிங். ஓகேவா? இதுவே கீழே போகிறதுக்கான வாய்ப்பாக இருந்துச்சுன்னா அது புட்டோட ப்ராஃபிட் புக்கிங் ஆல்சோ பேனிக் ரெண்டுமே நடக்க வாய்ப்பு இருக்கும். ஓகேங்களா? ப்ராஃபிட் புக்கிங் ஆல்சோ பேனிக் அது எப்படிங்கிறது எல்லாமே நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். எப்பவுமே ரூலை வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? அப்போ க்ளோஸ் அபோவ் இன்னைக்கு மார்க்கெட் ட்ரேட் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் காலோட ப்ராஃபிட் புக்கிங் இங்கே ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னா சில கண்டிஷன் இருக்குது. என்ன பண்ணணும்? First put sellers previous day close below இருக்கணும். அப்படி put sellers previous day close below இருந்தாங்க அப்படின்னா க்ளோஸ் டு ஸ்னைப்பர் ட்ராவலுக்கு 26,000தோட call option previous day close to high target போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் 60+ பாயிண்ட்ஸ். அப்போது 144, 169, 196 அப்படிங்கிற ரேஞ்சஸ் இருக்குது. கரெக்டுங்களா? இந்த ரேஞ்சஸ் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஆனால் இந்த 169 அப்படிங்கிறது ஒரு குரூசர் ஜோன். இதுக்கு மேலே ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் ஃபர்தராக இருக்கக்கூடிய 196 போகும். ஓகேங்களா? அப்போ க்ளோஸ் டு ஸ்னைப்பர் ட்ராவலுக்கு 169க்கு தாராளமாக போகலாம். 169க்கு மேலே போகணும் அப்படிங்கிற பட்சத்தில் ஃபஸ்ட்டு இது பிரேக் டவுன் ஆகணும், இவனும் 160 மேலே ஸ்ட்ராங்காக நிற்கணும். அப்படி இருந்தால் தான் ஃபர்தராக இருக்கக்கூடிய 196 ஹை டார்கெட் அப்படிங்கிறது போகும். ஓகேங்களா? அப்போ ஸ்பாட்டு க்ளோஸ் அபோவ் இருக்கும்போது கால் சைடு ப்ராஃபிட் புக்கிங் பண்ணணும்னா இந்த கண்டிஷன் நம்மளுக்கு நடக்கணும், 169 அபோவ். ஓகேவா? இன்கேஸ் இந்த கண்டிஷன் நடக்கலை அப்படின்னா மேனிப்புலேஷன் நடக்கும். இங்கே V shape U shape recover நடக்கலாம். இல்லைனா 26,000தோட புட் ஆப்ஷனில் க்ளோஸ் டு ஸ்னைப்பர் ட்ராவல் நடக்கலாம். சைட்வேஸ் மாதிரி மார்க்கெட் உங்களுக்கு அரைச்சி அரைச்சி மூவ்மெண்ட் கொடுக்க வாய்ப்பு இருக்கும். இல்லை மார்க்கெட் க்ளோஸ்லேருந்து பிலோ போக போகுது அப்படிங்கிற பட்சத்தில் call option close to sniper ட்ராவலை put option என்ன பண்ணலாம், என்ட்ரியாக எடுக்கலாம். ஓகேங்களா? ஆனால் ஒரு விஷயம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க, புட்டு வந்து பேனிக் தான் நீங்கள் ரியல் சினாரியோ. ஓகேங்களா? ஸோ அப்போ பேனிக் ஆகணும் அப்படின்னா ப்ரீவியஸோட ஹைக்கு மேலே போனால் தான் பேனிக் கண்டிஷன் ஆகும். இந்த லாஜிக் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கரெக்டுங்களா? அப்போ இந்த க்ளோஸ் டு இந்த ட்ராவல்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் நம்பர் டார்கெட் பாயிண்ட் 100 to 127, அதை வேணால் ஈஸியாக நீங்கள் பிடிக்கலாம். அதுக்கப்புறம் மார்க்கெட் மூலமாகனா 180லேருந்து 117 ட்ராவல் ஆகும்போது 127 அப்படிங்கிறதுக்கு மேலே ஸ்ட்ராங்காக நின்னா மட்டும்தான் ஃபர்தராக 144, 169 எல்லாமே வாய்ப்பு. ஓகேங்களா? அப்படி நிற்கலை அப்படின்னா இங்கே மேனிப்புலேஷன் ஆகிட்டு Call option V shape U shape recover நடக்கும். இது வந்து நீங்கள் புரிதலோடு பார்க்கணும். இது நான் நீங்கள் டெய்லி ட்ரேட் பண்ணணும், ப்ராஃபிட் மேக் பண்ணுங்கிறதுக்காக சொல்லலை. மார்க்கெட்டை செல்லர்ஸோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கணும். சரி ப்ரோ, நீங்கள் இப்போ சொல்கிறீங்களே இது கீழே வரும்போது இங்கே போகும் அப்படின்னு சொல்கிறோம்ல, ஏன் போகணும்? ஏன்னா மார்க்கெட்டை வந்து ஒரு இடத்துல வந்து நிப்பாட்டி வச்சுருக்காங்க. யார்? கால் செல்லர்ஸும் புட் செல்லர்ஸும் மாற்றி மாற்றி செல்லிங் பண்ணதுனால மார்க்கெட் ஒரு இடத்துல நிப்பாட்டி வச்சுருக்கான். அப்போ இந்த இடத்துல இருந்து மார்க்கெட் மேலேயோ கீழேயோ போகணும் அப்படின்னா ஒரு செல்லர் ஸ்ட்ராங் ஆகணும். இப்போ மார்க்கெட் இங்கேருந்து கீழே போகணும் அப்படின்னா கால் செல்லர் ஸ்ட்ராங் ஆகணும். அதான் ப்ரீவியஸ் டே க்ளோஸுக்கு கீழே வரக்கூடியது. அப்போ கால் செல்லர் ஸ்ட்ராங் ஆகிறான் அப்படிங்கிறதுக்காக புட் செல்லர்ஸ் என்ன பண்ணணும்? பை ஆக்ஷன் எடுக்கணும். அப்போ புட் செல்லர்ஸ் பை ஆக்ஷன் எடுக்கணும்னா நீங்கள் வந்து பேனிக்கு. அப்போ ப்ரீவியஸ் டேவோட ஹைக்கு மேலே ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் பேனிக்கில் வெளியேறுவான். அப்போ இந்த செல்லிங் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் அந்த பையிங் நடக்கணும். இல்லை நானும் செல்லிங் ஸ்ட்ராங்காக தான் இருக்கேன் அப்படின்னா ஒன்று சைட்வைஸ் போகும், இல்லை இவனும் செல்லிங் ஸ்ட்ராங்காக இருக்கனால நம்மளுக்கு எதுப்பா வம்புன்னு சொல்லிட்டு டெசிஷன் ஏரியா சொல்லக்கூடிய SniperTheory ரிவர்சல் ஆகும். இந்த லாஜிக்கோட ட்ரேட் பண்ணுங்கள், புரிதலோட ட்ரேட் பண்ணுங்கள். நான் திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய விஷயங்கள் அதுதான். சைக்காலஜியில் பார்க்கும்போது மொதல் ஒரு 15 நிமிஷம் ட்ரேட்லாம் பண்ண வேண்டாம். பிகினர்னா யார் ப்ரோ அப்படின்னா, ஸோ நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய மொத்த கேபிட்டல் இது வரைக்கும் நீங்கள் ட்ரேடிங் நிறையா சம்பாதிச்சிட்டிங்க அப்படிங்கிற பட்சத்தில் என்ன பண்ணலாம், எந்த டைம் ஃப்ரேமும் பார்க்க வேண்டாம், கன்ஃபர்மேஷன் கிடச்சா எங்கெல்லாம் ட்ரேட் பண்ணலாம். பட் ஆல்ரெடி நான் லாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், லாஸை ரெக்கவர் பண்ணுறது தான் என்னோட பெரிய வேலையாகவே ஓடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா நீங்கள் ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா 15 நிமிஷத்தை விட்டுருங்க கடவுளுக்காக, அதுக்கப்புறம் ட்ரேட் பண்ணலாம். அப்போ ஆஃப்டர் 15 மினிட்ஸ் முடிஞ்சோன்னா ட்ரேட் பண்ணலாமா கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. வெயிட் ஃபார் ப்ராப்பர் செட்டப், அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். காலைல 9:30லேருந்து 11 o'clock ஒரு ட்ரேட் பண்ண போகிறீங்க. தென் 11 to 12ங்கிறதும் ட்ரேட் பண்ணலாம். பட் மேக்ஸிமம் டைம் மேனிப்புலேஷன் இருக்கிறனால நான் என்ன பண்ண சொல்கிறேன் அப்படின்னா பிகினர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் ட்ரேட் பண்ணாதீங்கன்னு சொல்கிறேன். தென் 12 to 2:30 இந்த ரேஞ்சில் ட்ரேட் பண்ணால் போதுமானது. 1:30 to 2 o'clock வந்து நமக்கு ஸ்னைப்பரோடைய we shape கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 20 ட்ரேடிங் செஷனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 ட்ரேடிங் செஷன் வந்து அதை டேப் ஆகிட்டு ரிவர்சல் ஆகுது. டார்கெட் அடிக்கிறது ஒரு 8 நாள் தான் அடிக்குது நான் செக் பண்ண வரைக்கும். நீங்கள் வந்து இதை செக் பண்ணி பாருங்கள், ஓகேவா? ஓகே. ஸோ அதனால் ரூல்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு 2 ட்ரேடுக்கு மேலே போகாதீங்க. ஒரு இடத்துல ட்ரேட் எடுத்துட்டீங்க, டார்கெட் வெயிட் பண்ணுங்க, இல்லை ஸ்டாப் லாஸ் வெயிட் பண்ணுங்கள். சின்ன டார்கெட்டில் எக்ஸிட் ஆகிட்டு திரும்ப அதை போய் என்ட்ரி ஆகாதீங்க. இதெல்லாமே நீங்கள் வந்து கேபிட்டலில் கொஞ்சம் கொஞ்சமாக லாஸ் பண்ணுறதுக்கான ஒரு வழி, அதை பண்ணாதீங்க, ஓகேங்களா? Thank you all. Okay, so first வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இன்றைக்கி காலையில் நம்ம என்ன சொல்லியிருந்தோம், ப்ரீசார்ட் அனாலிசிஸ் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. அந்த ப்ரீசார்ட் அனாலிசிஸில் இதுக்கு மேலே இருந்தால் காலோட ப்ராஃபிட் புக்கிங், இதுக்கு கீழே இருந்தால் புட்டோட பேனிக் சொல்லியிருந்தோம், கரெக்டுங்களா? இப்போது மார்க்கெட் இன்னையோட லோ டு ஹை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 218 பாயிண்ட் போயிருக்கு, கரெக்டுங்களா? இப்போ இதுவே நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா நேத்தோட க்ளோசிங் பாயிண்டில் கிடச்ச ATM strike price low to high பார்த்தீங்கன்னா 112 பாயிண்ட்டு. அதே போல் ஓடிஎம் பார்த்தீங்கன்னா நேற்றோட லோ டு ஹை பார்த்தீங்கன்னா 100 பாயிண்ட்டு. ஸோ ஸ்பாட்டுக்கு ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் என்ன பண்ணிட்டாங்க, 50% அப்படிங்கிறத ஒரு மூவ் கொடுத்துருக்காங்க. அதாவது 200 பாயிண்ட்டுக்கு ஆல்மோஸ்ட் 100 பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறது அழகாக உங்களுக்கு மூவ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்களா? எல்லாமே பார்த்தோன்னா தெரியுதுங்களா? ஆனால் நம்ம ப்ரீஷார்ட்டில் என்ன சொல்லியிருந்தோம், மார்க்கெட்டில் க்ளோஸுக்கும் ஏடிஎம் ஸ்ட்ரைக் ப்ரைஸஸுக்கும் பிலோ இருக்கும்போது கால் ஆப்ஷன் க்ளோஸுக்கு பிலோ இருக்கணும். இந்த கண்டிஷன் நடக்கும்போது ஓடிஎம் புட் செல்லர்ஸ் ஸ்னைப்பர் பாயிண்ட்டுக்கு மேலே இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோமா? அப்படி இருந்தால் என்ன நடக்கும்? புட்டோட பேனிக் நடக்கும், அதுக்கான வாய்ப்பு இருக்குது. 127 ரூபாய்க்கு மேலே இருந்தால் தான் பேனிக் அப்படிங்கிற கண்டிஷனை சொல்லியிருந்தோமா? இப்போது மார்க்கெட் என்ன ஆகலை அப்படின்னா ஈவன் 117 அப்படிங்கிற ரேஞ்சஸ்க்கு மேலே கூட போகலை, தெரியுதுங்களா? அப்போது ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ் கேண்டில் முடியுது. நம்ம 15 நிமிஷம் ட்ரேட் பண்ண வேண்டாம்னு சொல்கிறோம் கொஞ்ச நாளைக்கு எல்லாரையுமே. அந்த ஃபஸ்ட்டு 15 நிமிஷம் நீங்கள் மார்க்கெட்டை விட்டுட்டிங்கன்னா கூட எனக்கு என்ன ஆகலைங்க, போகிறதுக்கு ரெடி ஆகலை. அப்போ என்ன பண்ணலாம், தாராளமாக இங்கே என்ட்ரி எடுத்துகிட்டு இது கீழே ஸ்டாப் லாஸ் போட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சு. நீங்கள் மார்க்கெட்டே நீங்கள் ட்ரேடே அவ்வளோதான். நம்ம என்ன சொல்லியிருக்கோம் ஆக்சுவலாக, ஒரு ATM strike price close to sniper travel ஓடிஎம்க்கான buying opportunity கிடைக்கணும். So close to sniper travel ஆகும்போது ஓடிஎம் பையிங்க்கு ரெடி ஆகலை, அவங்ககிட்ட மோர் நம்பர் ஆஃப் கான்டாக்ட் இல்லை அப்படின்னா இமீடியட்டாக கிட்ட உங்களுக்கு மேனிப்புலேஷன் என்ட்ரி கிடைச்சிடும். அதாவது மேனிப்புலேஷன் ஆயிடுச்சு, அப்போ செல்லிங் உள்ளே வந்துடுவாங்க. அப்போ கண்டிப்பாக இவன் தான் பை பண்ணி வெளியே போகணும் இல்லையா? ஸோ செகண்ட் கேண்டில் முடிஞ்ச உடனே நமக்கு என்ட்ரி எடுத்தால் கூட கடைசி வரைக்கும் ஸ்டாப் லாஸ் எனக்கு அடிக்கல பாருங்கள், ஃபுல்லாக மேலே தான். அப்போது ஸ்பாட் என்ன தான் உங்களுக்கு க்ளோஸ் கிட்டேயே ட்ரேட் ஆகிட்டு இருந்தாலுமே, க்ளோஸ் பிலோ ஓப்பன் ஆயிருந்தாலும், open close first 5 minutes candle வச்சுருந்தாலுமே மார்க்கெட்டோட ரேலிங்கிறது அப்பர் சைடு தான் இருந்திருக்கு. அது எப்படி உங்களுக்கு கண்டுபிடிக்க முடியும்? க்ளோஸ் பிலோ ஸ்பாட் இருந்தும் கால் செல்லிங் பண்ணிட்டும் புட் செல்லர்ஸ் பை பண்ணுறதுக்கு ரெடியாக இல்லை. It means so the put sellers அப்படிங்கிறவங்ககிட்ட no contract for buying, buy பண்ணுறதுக்கு கான்ட்ராக்ட்லாம் இல்லை. எல்லா கான்ட்ராக்டும் என்ன பண்ணிட்டாங்க, ஆல்ரெடி நேற்று முடிச்சிட்டாங்க. அப்போ நியூவாக செல்லர்ஸ் வந்தால் தான் ஃபர்தர் அந்த ப்ரீமியம் மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதான் இந்த லாஜிக், ஓகேங்களா? சரி ப்ரோ, அப்போ இங்கேயே நம்மளுக்கு ட்ரேடா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அப்படி நீங்கள் ட்ரேட் பண்ணலாம். ஏன்னா மேனிப்புலேஷன் தான் சொல்லிட்டேன்ல, உங்களுக்கு மேக்ஸிமம் ட்ரேடிங்கிறது ஏபிசி நடக்கணும். மேனிப்புலேஷன் உங்களுக்கு எந்த கண்டிஷனும் கிடையாது, அப்படி என்ட்ரி எடுக்க வேண்டியதான். ஸோ அதான் நடந்திருக்கு இந்த இடத்துல. நம்ம என்ன சொல்கிறோம் ஆக்சுவலாக, ஸ்னைப்பர் பாயிண்ட்லேருந்து ஃபோக்கஸ் பண்ண சொல்கிறோம். We shape you shape, கரெக்டுங்களா? இதான் லாஜிக் சொல்லியிருக்கோம். இப்போது 25,900 call option close to sniper travel ready ஆகிறான், கரெக்டுங்களா? ஸோ நல்லா நோட் பண்ணிங்க, க்ளோஸ் டு ஸ்னைப்பர் அப்படிங்கிறது ரெடி ஆகிருக்கான் இந்த கண்டிஷனில். அப்போது இந்த மாதிரி ஒரு கண்டிஷன் மார்க்கெட் ட்ராவல் ஆகுது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அடுத்து ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எடுத்து பார்க்கலாமா? இந்த மணி எடுத்து பார்க்கலாமா? நம்ம மார்க்கெட்டில் அவன் என்ன மாதிரி கண்டிஷனில் இருந்திருக்கான்னு, கரெக்டுங்களா? ஏன்னா அவன் க்ளோஸ் டு ஸ்னைப்பர் ட்ராவலும் உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கலாம். பட் மேனிப்புலேஷன் ஆனதுனால கண்டிப்பாக என்ன பண்ண போகிறதில்ல, இவன் போக போகிறதில்ல. இந்த இடத்துல மேனிப்புலேஷன் ஆயிடுச்சு, இப்போ எப்படி க்ளோஸ் டு ஸ்னைப்பர் ட்ராவல் ஆகும்? இவன் பை பண்ணிட்டு வெளியே போதானே பார்ப்பான்.
அவன் நம்ம என்ன பண்ண தேவையில்ல, அந்த மேனிப்புலேஷன் அடுத்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ்லாம் பார்க்க தேவையே கிடையாது. கரெக்டுங்களா? சிம்பிளாக புரிஞ்சு எல்லாத்துக்குமே. ஸோ அதுக்கப்புறம் இன்றைக்கி இன்னொரு ஒரு ஹிண்ட் எல்லாத்துக்குமே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம எப்பவுமே ஒரு விஷயம் சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? க்ளோஸுக்கும் ஸ்னேப்பருக்கும் மினிமம் 30 பாயிண்ட் இருக்கட்டும் அப்படிங்கிற ஒரு வேர்டு சொல்லுவோமா? அப்படி 30 பாயிண்ட் வந்து யாருக்கிட்ட இல்லையோ அவங்கள்ட்ட நம்ம என்ன பண்ணுவோம்? 100 பாயிண்ட் இந்த மணி போவோம். அப்போ 25,900 புட்டு க்ளோஸ் டு ஸ்னைப்பர் டிஸ்டன்ஸ் கம்மியாக இருந்துச்சுன்னா 26,000 கால் புட்டு தான் நம்ம எடுக்கணும். இதெல்லாம் உலக வழக்கம் நம்மளோட கண்டிஷன் வைஸ் பார்க்கும்போது. ஸோ அப்படி பார்க்கும்போது 26,000 நம்ம எடுத்து வச்சுருக்கோம். ஸோ கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஏபிசி தூக்கிட்டானா மார்க்கெட்டை. சம்பவம் நடந்திருக்கு அந்த இடத்துல. லாஜிக் புரியுது எல்லாத்துக்குமே? இல்லை ப்ரோ, நாங்கள் அந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ்லாம் பார்க்கல ப்ரோ, எங்களுக்கு நீங்கள் காலையில் கொடுத்த இந்த அடுத்த மணியில் ஏதாவது பிளான் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா மேனிப்புலேஷன் இங்கேயும் உங்களுக்கு இன்ட்ரியாக டவுட்டே வேண்டாம். பட் இல்லை நான் எடுக்கலை அப்படின்னா திரும்ப பாருங்கள், இங்கே ஏடிஎம் க்ளோஸ் பிளோ வருதா? அப்போ ஓடிஎம் என்ன பண்ணியிருக்கணும்? ஸ்னைப்பர் அபோவ் போயிருக்கணுமா? கரெக்டுங்களா? அப்போ எத்தனை மணி வந்திருக்கு? 9:50க்கு வந்திருக்கு. நான் என்ன பண்ணுறேன் பாருங்கள், எல்லாருமே 117 மார்க் பண்ணுறேன். பிரேக் அவுட் பண்ணியிருக்கானா? நான் எப்பவுமே என்னங்க சொல்லுவேன் உங்களுக்கு, மேனிப்புலேஷன் ட்ரேடு தான் டேரெக்டாக என்ட்ரி. ஸோ டைரக்ஷனல் ட்ரேடு கன்ஃபர்மேஷன் என்ன பண்ணுவோம்? ஏபிசி ஃபோக்கஸ் பண்ணணும் சொல்லுவோம். கரெக்டுங்களா? ஏபிசிங்கிறது நம்ம பல டைம் சொல்லியிருக்கோம். இந்த இது ஏ இது பி போட்டிங்கன்னா இந்த ரேஞ்சுக்கான டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் வந்து போகும், கேண்டில்ஸ்டிக்கோட கன்ஃபர்மேஷன் ஏதாவது கிடைக்கும். இல்லை அதை எடுக்க நீங்கள் பயமாக இருந்துச்சுன்னா திரும்ப இந்த லெவல்ஸுக்கு மேலே ஒரு பாடி க்ளோஸ் ஆகும்போது நீங்கள் என்ட்ரி எடுக்கலாம் சொல்லியிருந்தோம். கரெக்டுங்களா? அப்போ எனக்கு காலையில் என்ன பண்ணுறான், 9 மணிக்கே போயிட்டான். ஸோ போகும்போது நம்ம என்ட்ரி மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுவோம், திரும்ப வந்து போகும்போது நம்ம ட்ரேட் பண்ணுவோம். கரெக்டுங்களா? ஸ்னைப்பரும் இங்கே கீழே பிரேக் டவுன் ஆயிடுச்சு. ஒரு 10:05க்குலாம் பார்த்தீங்கன்னா ஸ்னைப்பரும் பிரேக் டவுன் ஆயிடுச்சு. கரெக்டுங்களா? 10:10னா கம்ப்ளீட்டாக கீழே போயாச்சு. அப்போ ஸ்னைப்பர் பிலோ போகும்போது அடுத்து என்ன சொல்லணும், நம்ம ஆப் அண்ட் க்ளோஸ் போகணும் 136.50, அதுக்கு மேலே போயிட்டான மார்க்கெட்டு. அப்போ எக்ஸாக்ட்லி நமக்கு என்ன ஆச்சு, மேனிப்புலேஷன் வந்து கிடையாது, டைரக்ஷனல் கன்ஃபர்மேஷன் கிடைக்க போகுதுன்னு தெரிஞ்சிருச்சுன்னா கீழே வந்தபோது இதோட டிஸ்கவுண்ட் ப்ரைஸுக்கு கீழே நீங்கள் என்ட்ரி எடுக்கலாம். இல்லைன்னா திரும்ப 136 வந்து டேப் பண்ணும்போது என்ட்ரி எடுக்கலாம். எப்படின்னா எடுக்கலாம். டார்கெட் காலையிலே சொல்லியாச்சு. என்ன சொல்லியிருந்தோம்? 136 மேலே போச்சுன்னா கண்டிப்பாக 169ங்கிறது போகும். அதுக்கு மேலே சஸ்டைன் பண்ணிட்டான். சஸ்டைன் என்ன? அதுக்கு மேலே பாடி க்ளோஸ் ஆகிட்டு அந்த பாடி க்ளோஸ் ஆன கேள்வி கீழே பாடி ரிவர்ஸ் க்ளோஸ் ஆகாமல் இருந்துச்சுன்னா அதான் சஸ்டைன். அப்போ கண்டிப்பாக என்ன போகும் நம்மளுக்கு 196 போகும் சொன்னா. ஸோ இன்றைக்கோட ஹை பாயிண்ட் எங்கே இருக்குது? 195.95. அப்போ என்னங்க ஆச்சு? ஸோ இங்கே என்ட்ரி எடுத்தாலும் ஓகே தான், இங்கே என்ட்ரி எடுத்தாலும் ஓகே தான். பட் டார்கெட் அப்படிங்கிறது 169 ஆர் 196, உங்களோட இஷ்டம், எங்களால் நீங்கள் வைக்கலாம் இல்லையா? இது கண்டிப்பாக உங்களுக்கு காம்போ ரிவர்சல். அப்போது ஸ்னைப்பர் பிலோவே ஒருத்தர் ட்ரேட் ஆகிட்டுனா என்ன பண்ணுவீங்க? அடுத்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எடுத்து பார்ப்பீங்க. அவன் க்ளோஸ் டு ஸ்னைப்பர் ட்ராவல் தான் நமக்கான ஆப்பர்ச்சுனிட்டி பாஸ் பார்த்துருக்கோம்ல. அப்போ க்ளோஸ் டு ஸ்னைப்பர் ட்ராவல் தான் மார்க்கெட் நடந்திருக்கு.
கரெக்டாக 1 மணிக்கு மேலே ஒரு 1:45 நம்ம சொல்லுவோம், 1:30 to 2 o'clock. So ஸ்னைப்பரில் வந்து என்ன பண்ணுங்க, உங்களுக்கு ரிவர்சலுக்கு ரெடி ஆகிட்டு இருந்திருக்கான். ஆனால் என்ன ஆகலை, ஃபுல் ஃபோர்ஸாக மேலே போகலை. ஏன் போகலை, காரணம் என்ன? நேற்றுலாம் we shape நடந்துச்சு இல்லை மார்க்கெட்டில், ப்ரீ ஷாட்டில் பார்த்துருப்பீங்களா, அது ஏன் இன்றைக்கி நடக்கலை? நான் தான் காலையில் சொன்னேன்ல, இதை மாதிரி 20 ட்ரேடிங் செஷனில் 15 ட்ரேடிங் செஷன் நடக்கும், ஆனால் 8 நாள் தான் டார்கெட்டு போகுது. நான் சொல்லிட்டேன், என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுறேன் காலையிலேயே. அப்போ இங்கே உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருந்த மாதிரிலாம் சினாரியோ இருந்தாலும் மேனிப்புலேஷனாக இருக்குது. அப்போ இது எப்படி ப்ரோ நான் வந்து அவாய்ட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிம்பிள் லாஜிக் ப்ரோ, ரொம்ப சிம்பிள் லாஜிக். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பிளேசஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எல்சிங்கிற ஒரு விஷயம் வரும். அந்த ஹெச்எல்சிங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சால் தான் நீங்கள் பண்ண முடியும். ஓகேங்களா? அப்போ இது மாதிரி மேனிப்புலேஷனை தப்பிக்கணும்னா ஹெச்எல்சிங்கிறது படிக்கணும். நிறையா பேருக்கு ஹெச்எல்சிங்கிறது என்ன நினச்சிட்டிங்க அப்படின்னா ஏதோ ஒரு கோர்ஸ்ன்னு நினச்சிட்டிங்க. ஆக்சுவலாக அது கோர்ஸ் கிடையாது. ஹெச்எல்சி அப்படிங்கிறது ஒரு சைக்காலஜி கிளாஸ் தான். ஏன்னா இன்றைக்கி கூட காலைல நீங்கள் டெலிகிராம் நிறையா பேர் பார்த்துருக்கலாம். டெலிகிராம் என்ன போட்டிருந்தாங்க, நம்ம கோர்ஸ் வந்து 6000 ரூபாய்க்கு செல் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு போட்டிருந்தாங்க. நம்ம உடம்பு சரியில்லைன்னா மெடிக்கலில் வந்து டேப்லெட் வாங்கி சாப்பிடலாம், இல்லை டாக்டர்கிட்ட டேட்டா போய் வாங்கி சாப்பிட்லாம். ஸோ மெடிக்கலில் சாப்பிட்டா குணமாகணும் ஆகும் தான், பட் பின்னாடி பிரச்சனை வரும்ல. அதே போல் தான் கிளாஸஸுக்கும் கிளாஸோட வீடியோஸை பார்க்குறதுக்கும். ஓகேங்களா? ஏன்னா இந்த ஹெச்எல்சி கான்செப்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா என்ன தான் நம்மளுக்கு வந்து ஒரு 12 டேஸில் கிளாஸஸ் கம்ப்ளீட் பண்ணாலுமே நம்ம என்னங்க பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 25 to 30 trading session வந்து ப்ரீசார்ட் போஸ்ட் மார்க்கெட் வந்து ஹெச்எல்சியில் கொடுத்து லைவ் மார்க்கெட்டோட சினாரியோ எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லிட்டு வாய்ஸ் நோட்ஸ் கொடுத்து கைட் பண்ணி கூப்பிட்டு போகிறோம். அப்படி கைட் பண்ணி கூப்பிட்டு போனால் தான் அவங்களால இதை மாதிரி கான்ஃபிடண்ட்டாக மெசேஜ் அப்படிங்கிறது பண்ண முடியும். இந்த மெசேஜ் எத்தனை பேர் பார்த்தீங்க? இதை பாருங்கள், அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது, சந்தோஷப்படுறாங்க. டுடே மாஸ் போங்க, this is Netrapuram மதுரையும் போட்டிருக்காங்களா. என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அஸ் பர் அவர் கண்டிஷனில் அழகாக ட்ரேடை முடிச்சுட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். இந்த சந்தோஷத்தோட வெளிப்பாடு வேணும் அப்படின்னா சைக்காலஜிக்கலாக ஸ்ட்ராங் ஆகணும். என்னோட கைட்னஸில் நீங்கள் வரணும், அதான் வேறு வழி கிடையாது. கரெக்டாக? இவங்க மட்டும் இல்லை, நிறையா இருக்காங்க. நீங்கள் பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? நானும் போட்டால் ப்ராஃபிட் லாஸஸ் ஷேரிங்கு, அவங்களோட ஃபீட்பேக் ஷேரிங் போட்டுகிட்டே இருக்கலாம். அப்படி போட்டால் என்ன ஆகும், ஃபுல்லாகவே கிளாஸஸ் வந்து யாரெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு ட்ரேட் பண்ணாமல் உட்காந்துருக்காங்களோ அவங்கள மாதிரி நானும் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்மளுக்கு அது முக்கியம் இல்லை. நான் என்ன பண்ணிட்டேன், ஃப்ரீயாகவே ஒரு கான்செப்டே கொடுத்தாச்சு, போய் பாருங்கள், பார்த்து அதை ஒழுங்காக பேக் டெஸ்ட் பண்ணி சக்ஸஸ் பண்ணுங்கன்னு சொல்லியாச்சு. ஓகேங்களா? சரி, ஒரு குட்டி கதை மட்டும் சொல்லிவிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். கதை முடிஞ்ச அப்புறம் இந்த கதை பிறகு எல்லாருமே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா?
இது வந்து ஒரு ஸ்டோரி தான், கடலும் கிழவனும் சொல்லிட்டு ஒரு ஸ்டோரி. ஓகேங்களா? ஸோ அவர் வந்து ஒரு மீனவர் தான். இந்த மீனவர் வந்து டெய்லி கடலுக்கு போவார். பட் திரும்பி வரும்போது பெருசாக ஒன்றுமே அவர்கிட்ட இருக்காது. ஓகேங்களா? ஸோ இது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, அவர் வாழ்க்கை ஃபுல்லாகவே அதை நடந்துக்கிட்டு இருக்கு. எப்படியோ தப்பி தவறி வாழ்க்கையை வந்து ஓட்டிக்கிட்டு இருக்காரு. இவர் வந்து ஒன் டைம் வந்து கடலுக்கு போகிறாரு. ஸோ எத்தனை தடவை தோத்தாலும் அவர் என்ன பண்ணலை, அவர் முயற்சி வந்து கைவிடலை. என்னன்னாலும் பரவாயில்ல, என்னைக்காவது ஒரு நாள் நானும் பெரிய மீனை பிடிப்பேன் சொல்லிட்டு கடலுக்கு போகிறாரு. ஸோ இது வரைக்கும் யாருமே பிடிக்காத அளவுக்கு ஒரு பெரிய மீனை வந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா பிடிச்சிட்டு வராரு. ரொம்ப ஆழ்கடலில் வந்து பிடிச்சிட்டு வராரு. அவர் வச்சிருக்கிறது ஒரு சின்ன போட்டு தான். எப்படி கஷ்டப்பட்டு போட்டில் வந்து கட்டி இழுத்து பிடிச்சி கொண்டு வராரு. பட் வரும் வழியில் அந்த பெரிய மீனோட ரத்த வாடைக்கு சுறா இல்லையா, இது மாதிரி நிறையா வேட்டையாடும் மீன் வகைகள் வந்து அதை வந்து டிஸ்டர்ப் பண்ணுது, கொஞ்சமாக சாப்பிடுது. அவர் கரையை ஒதுங்கும் போது கிட்டத்தட்ட ஒரு பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் கரையை ஒதுங்குறாரு. அப்படி ஒதுங்கும் போது பார்த்தீங்கன்னா மீனை கொண்டு வந்துட்டார். பட் அந்த மீன் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் எலும்பு கூட்டு மட்டும்தான் இருக்குது, அது எந்த விதமான கறி இல்லை. இதனால் சொல்ல வந்த கருத்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இவ்வளோ நாள் அவர் ட்ரை பண்ணியும் பெருசாக மீனை பிடிக்கவே இல்லை. பட் ஃபைனலாக அவர் என்ன பண்ணிட்டாருன்னா ஒரு பெரிய மீனை பிடிச்சிட்டார். ஏன்னா மீன் பிடிக்கிறதுக்கு வந்து லக்கு வேணும்னு சொல்லுவாங்க. லக்கு இல்லை, விடாமுயற்சி போதும்னு சொல்லிட்டு ஒரு மீனை பிடிச்சிட்டாரு. பட் அதை கொண்டு வரலையே ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்பவுமே எடுத்தோடனே ஒரு விஷயத்தில் நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா அந்த வெற்றியை வந்து நம்ம ஈஸியாக மறந்துடுவோம். பல தடவை கஷ்டப்பட்டு ஜெயிச்சாதான் அந்த வெற்றி நம்ம வாழ்க்கையில் மறக்காத ஒரு விஷயம். அப்போது மீனே பிடிக்காத ஒருத்தர் இவ்வளோ பெரிய மீனை பிடிச்சிட்டாரு அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு அந்த உலகத்துக்கு தெரிஞ்சிச்சு, அந்த ஊருக்கு தெரிஞ்சது. கரெக்டாக? அப்போ இனிமேல் ஃபஸ்ட்டு என்ன சொல்ல மாட்டாங்க, யாரும் அவரை ராசி இல்லாதவங்க சொல்ல மாட்டாங்க. அதே போல தான் நீங்கள் ஃபஸ்ட்டு விடாமுயற்சி பண்ணணும். வெற்றியோ தோல்வியோ விடாமுயற்சிங்கிறத நம்ம திரும்ப திரும்ப பண்ணிக்கிட்டே இருக்கணும். விடாமுயற்சிங்கிறது எங்கே போய் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கான்செப்டை கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணணும். கடலுக்கு மீன் பிடிக்க போனால் மீனை பிடிச்சிட்டு வரணும். மீன் பிடிக்க 2 நாள் போனேன், மீன் கிடைக்கல, நான் டக்குன்னு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா கடலோரத்தில் வந்து மீன் வியாபாரியாக மாற போகிறேன்னு சொல்லிட்டு மீன் வியாபாரி மாறணும். அடுத்து மீன் வியாபாரியாக நடக்கலாம், இல்லை மீன் வியாபாரம் நடக்க மாட்டேக்கு, நான் பேசாமல் என்ன பண்ணுறேன், பக்கத்தில் உள்ள வெஜிடபிள் மார்க்கெட்டில் போயிட்டு அங்கே வேலைக்கு போகிறேன். இது மாதிரி போகிறோம்ல, இதுதான் பார்த்தீங்கன்னா முயற்சியின்மை. எந்த ஒரு செயலில் இறங்கினாலுமே வெற்றி அப்படிங்கிறது நம்மளுக்கு வர வரைக்கும் அதை விடக்கூடாது. அதுதான் அந்த கதையோட நீதி. ஓகேங்களா? ஸோ எவ்வளோ தூரம் அவர் கஷ்டப்பட்டாலும் கடைசியாக பிடிச்சிட்டார்ல, அதே போல் நம்ம பிடிப்போம், கொஞ்சம் டைம் எடுக்கும், ஆனால் ஒரே முயற்சியாக இருக்கணும். TamilStock சேனல் வந்து ஒரு மாதம் பார்ப்போம், அப்புறம் வேறு ஏதாவது ஒரு சேனல் இன்னொரு ஒரு மாதம் பார்ப்போம். ஏய் இங்கே பாரு, ஒரே நாள் எவ்வளோ ப்ராஃபிட் போட்டிருக்கான், அப்போ அவனுக்கு விஷயம் தெரியுது, அவன் சேனல் ஒரு மாதம் பார்ப்போம். இப்படி பார்த்துட்டே இருந்தீங்கன்னா கடைசி மீனோட எலும்பு கூடு கூட கரைக்கு வராது. ஓகேங்களா? ஸோ அதனால் ஃபோக்கஸ் அப்படிங்கிறது ஒரு இடத்துல இருக்கட்டும். நான் சொல்லிட்டேன், என்னோடய 4 வருஷம் உழைப்பு வந்து ஜஸ்ட்டு ஒரு வருஷத்தில் எல்லாமே உங்களுக்கு கொடுத்து முடிச்சிட்டேன். இதை வந்து நீங்கள் பேக் டெஸ்ட் பண்ணிவிட்டு அனலைஸ் பண்ணிட்டு என்ன பண்ணணும், ட்ரேடை எக்ஸிக்யூட் பண்ணணும், லாஜிக்கோடு எக்ஸிக்யூட் பண்ணணும். ஃபுல் டைம் நீங்கள் மார்க்கெட்டை வாட்ச் பண்ணால் தான் இவ்வளோ விஷயங்கள் நடக்கிறது உங்களுக்கு தெரியும். ட்ரேட் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி கூட காலைல ஒருத்தர் நண்பர் பேசியிருந்தார், அவர் கூட ஒரு மீட்டிங் வச்சுருந்தோம். அதை கூட உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், அவர் என்ன மாதிரி டிஸ்கஷன் என்கிட்ட பண்ணியிருந்தாருங்கிறத. ஓகேவா? ஸோ ரொம்ப கன்ஃபியூஷனாக இருந்தார். ஒரு மீட்டிங் போட்டிருந்தோம். நம்மளோட ஸ்டூடெண்ட் தான் அவர். ஆக்சுவலாக எந்த மந்த்து முடிச்சார்? செப்டம்பர் மந்த்து முடிச்சிருக்காரு. ஓகேவா? அவர் ஒரு சின்ன விஷயம் சொல்லியிருக்காரு பாருங்கள், trading versus observation mind. So அப்போ நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, நீங்கள் நோ ட்ரேடிங் இருக்கும்போது மார்க்கெட்டை பயங்கரமாக அப்சர்வேஷன் பண்ணுவீங்க. ஒரு ட்ரேடு நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ட்ரேடுக்கான ஸ்டாப் லாஸ் எங்கே, டார்கெட் எங்கே, இந்த ட்ரேட் அப்படிங்கிறது செல்லர்ஸோட வியூ படி கரெக்டாக இருக்குமா, இதெல்லாம் அப்சர்வேஷன் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அந்த ட்ரேடிங் அப்படின்னு வரும்போது எப்படியாவது ஒரு லாட்டை பை பண்ணிடணும், எப்படியாவது நீங்கள் ப்ராஃபிட்டில் முடிக்கணும், இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் போயிடும். அப்போது இந்த மைண்ட் செட்டுக்கும் இந்த அப்சர்வேஷனுக்கும் இடையில தான் நீங்கள் மாட்டிக்கிட்டு இருப்பீங்க. ஒரு விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் அப்சர்வேஷன்லாம் சூப்பராக இருக்கும், பட் அதை ட்ரேடாக எக்ஸிக்யூட் பண்ணும்போது மாட்டுவீங்க. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, பை பண்ணணும், இன்றைக்கி ஒரு லாட்டை வாங்கணும், 40 பாயிண்ட் பிடிக்கணும், 30 பாயிண்ட் பிடிக்கணுங்கிறதெல்லாம் ஒரு சைடு இருக்கட்டும். பட் இந்த அப்சர்வேஷன் உள்ளே கொண்டு வாங்க. ஒரு ட்ரேட் எடுக்க முன்னாடி இன்றைக்கி வந்து செல்லர்ஸோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து இது கரெக்டாக இருக்கா, நம்மளுக்கு என்ட்ரிங்கிறது எடுத்தால் ப்ராப்பராக டார்கெட் போகுமா, அதுபடி ஸ்னைப்பர் கான்செப்ட் எல்லாமே நம்மளுக்கு எலிஜிபிளாக இருக்காங்கிறதெல்லாம் பார்த்துட்டு என்ட்ரி எடுங்க. ஏன்னா நோ ட்ரேடிங் சொல்லுவோம் நம்ம 1.5 மாதம் எல்லாம் இருப்பீங்க, சூப்பராக அப்சர்வேஷன் பண்ணீங்க. அப்போ ட்ரேட் பண்ணுங்கன்னு சொல்லும் போது இந்த அப்சர்வேஷன் மிஸ் பண்ணிடுவீங்க. ஓகேங்களா? அதனால் கொஞ்சம் டைம் எடுக்கும். ப்ராக்டிஸ் ப்ராப்பராக நான் சொன்ன மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா சக்ஸஸ்ங்கிறது ஈஸியாக பண்ணிடலாம். ட்ரேடிங்கிறது பெரிய விஷயம் கிடையாது, சைக்காலஜிக்கல் சம்மந்தப்பட்ட ஒரு பிஸ்னஸ் தான். நான் சைக்காலஜி தான் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஓகேங்களா? ஓகே, ஸோ வீடியோ ரொம்ப நேரம் போயிடுச்சு. ஸோ கதை எப்படி இருந்தது, தென் என்னோட என்ட்ரி எக்ஸிட்டோடைய ப்ராபபிலிட்டி உங்களுக்கு புரிஞ்சதா? புரியாதவங்க யாராவது இருந்தாங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், புரிஞ்சவங்க அவங்களுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன், அதனால் நான் ஏப்ரலுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் ஆக்டிவாக இருப்பேன். அதுக்காண்டி வீடியோ எதுவும் போடாமல் இருக்க போகிறது, கண்டிப்பாக வீடியோ போடுவேன். ஓகேங்களா? Thank you all.